குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே துணை, குருவே சரணம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான வியாழக்கிழமை தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உனது வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்க குருபகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. தர்மத்தின்படி நான் தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களையும் கஷ்டங்களையும் மாறி மாறி சந்திக்கின்றேனா என்று நீ நினைக்காதே. நேர்மையாக வாழும் பொழுது சில இன்னல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் வரத்தான் செய்யும். அதற்காக வழிநெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன் அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமம். உன்னுள் இருக்கும் கவலைகளை முதலில் பிறரிடம் சொல்வதை நீ நிறுத்திக்கொள். ஏனென்றால் சிலருக்கு எப்பொழுதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே நீ போய் உன் கவலைகளுக்கான ஆறுதலை தேடுகின்றாய். அப்பேற்பட்டவர்களோ உனக்கு முன்பாக உதடுகளில் மட்டும் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு மகிழ்ச்சி அடைகின்றார்கள். உன்னை எப்படி குழம்ப செய்து அதை அதிகப்படுத்தலாம் என்றும் யோசிக்கிறார்கள். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். அனைவரின் மீதும் அதீத அன்பு வைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீயே வெறுக்கும் அளவிற்கு கொண்டு செல்லாதே. அதே சமயம் உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர்கள் என நினைத்து எல்லோரையும் சந்தேகமும் படாதே. அன்பையும் புரிந்து கொள்ளும் நேரம், சூழ்நிலை எல்லாம் நிச்சயம் வரும். எதற்காகவும் நீ விரக்தி அடையாதே. பயமின்றி உன்னுடைய இலக்குகளை நோக்கி சென்று கொண்டே இரு. யாரையும் நீ எதிர்த்து பேசாதே, எவரையும் துச்சமாக கருதாதே. சிலர் உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் குப்பையை போல் உன்னை தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று நீ மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதையே நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்கள் உன்னை குப்பையில் தூக்கி போடவில்லை தங்கமே. அவர்களுக்கு வேண்டுமானால் நீ குப்பையாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை என் குழந்தை தங்கம். நீ விழுந்த இடம் அவர்களை விட்டு தூரமாக நகர்ந்து சென்றதால் உனக்கு கிடைப்பது பெயரும் புகழும் தான். இப்பொழுது தெரிகின்றதா நீ எந்த இடத்தில் விழுந்திருக்கிறாய் என்று? அவர்களோ உன்னை சாதாரண மனிதன் என்று குப்பையில் தூக்கி எறிந்து விட்டார்கள். ஆனால் நீ கடவுளின் பிள்ளை என்பது அவர்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. உன்னுடைய பெயரும் புகழும் உயரும் நிலைக்கு வரும் பொழுது அவர்களே உன் காலடியில் வந்து விழும் நேரமும் வரும். உன்னை துச்சமாக கருதியதை நினைத்து வருத்தப்படும் காலமும் நேரமும் கூடிய விரைவில் வரும். அவர்கள் உன்னை தூக்கி எறிந்ததனால்தான் நீ விவேகமாக இவ்வளவு முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறாய் என்பதை அவர்கள் கூடிய விரைவில் உணர்வார்கள். எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் பொறுமையையும் பக்தியையும் நீ எப்பொழுதும் கைவிடாதே. பலன் கிடைப்பதில் தாமதமானாலும் நிச்சயமாக கிடைக்காமல் போகாது. எப்பொழுதும் உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை உயர்த்தி காட்டுவேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். குருவே சரணம், குருவே துணை.